ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கொஞ்சம் கீமா அப்புறம் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டஃப் பண்ண somas recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து யூஸ்வலி வந்துட்டு தேங்காய் சர்க்கரை இதெல்லாம் வச்சு தான் செய்வாங்க. பட் நம்ம இன்றைக்கி வந்து காரத்தில் செஞ்சுருக்கோம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக உள்ளே நல்லா ஸ்டஃபிங்கோட சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் அதுக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்துருக்கேங்க. ஒரு கப் மைதா மாவுக்கு கால் கப் அளவுக்கு நமக்கு வெள்ளை ரவை தேவைப்படும். இது கூட தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரவை வந்து கட்டாயமாக சேர்க்கணும். சேர்த்தோம்னா தான் வந்துட்டு அந்த பூரி வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், அமுந்து போகாமல். இப்போ பாருங்கள், நம்ம இது எல்லாத்தையும் பெசரிட்டு நம்ம மாவை வந்து உருண்டை பிடிச்சோம்னா அப்படியே கெட்டியாகும். அப்புறம் உதுத்து விட்டோம்னா உதிர்ந்துடும். இதுதான் கரெக்டான பதம். இந்த டைம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா டைட்டான டோவாக வந்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். சாஃப்டாகவும் இருக்கணும், அதே சமயம் நல்லா டைட்டாகவும் இருக்கணும். ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னு சொன்னோம்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். இப்படி பிசைஞ்சோம்னா நம்ம ஊற்றின எண்ணெய் அதே மாதிரியே இருக்கும், எண்ணெய் அதிகமாக குடிக்காது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. அதில் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பொடுசு பொடுசாக கட் பண்ண பீன்ஸ் வந்து பத்து வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் ரெண்டே ரெண்டு கேரட் வந்து கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இந்த காய்கறியோட அந்த பச்சை ஸ்மெல் வந்துட்டு நமக்கு இருக்கக்கூடாது. ஸோ அந்தளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுறலாங்க. இது கூட வந்துட்டு மட்டன் கீமா வந்துட்டு நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்மளோட ஆப்ஷனல் தாங்க. கேரட், பீன்ஸு, இது கூட பட்டாணி வேணாலும் சேர்த்துக்கலாம், முட்டைக்கோஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை நான் வெஜிடபிள்ஸே சேர்க்கலை, வெறும் கைமா மட்டும் சேர்த்து செஞ்சுக்கிறேன்னாலும் வெறும் கீமா மட்டும் சேர்த்து செஞ்சுக்கலாம். இல்லை கைமா இல்லாமல் வெறும் வெஜிடபிள்ஸாகவும் சேர்த்து செஞ்சுக்கலாம், நம்மளோட ஆப்ஷனல் தான். இப்போ வந்துட்டு நான் இது கூட சின்னதாக ஒரே ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேங்க. இது இப்போ எல்லாம் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. நான் கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கேபேஜ் வந்து சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள்ஸோட கீமா சேர்க்குறமே காம்பினேஷன் நல்லா இருக்குமா அப்படின்லாம் யோசிக்க வேணாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட ஒரே ஒரு பொட்டேட்டோ வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த பொட்டேட்டோ எதுக்காக சேர்க்குறோன்னா அந்த ஃபில்லிங் எல்லாம் பிரிஞ்சு போகாமல் அப்படியே ஒட்டி வரக்காக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சிக்கன் மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறோம். கடைசியாக சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இப்போ இந்த காயெல்லாம் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. சும்மா ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஸ்டஃபிங்கில் வந்து தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மூடி போட்டு நான் ஒரு ரெண்டு விசில் விட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ பாருங்கள், விசில் விட்டு எடுத்தாச்சு. அதில் லைட்டாக தண்ணி பதம் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நான் வந்துட்டு அப்படியே அடுப்பில் சிம்மில் வச்சு தண்ணியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணிக்கிறேங்க. இப்போ நல்லா ட்ரை ஆகி வந்துடுச்சு. இந்த டைம் வந்துட்டு நல்லா ஆற வச்சு வச்சிடலாங்க. ஏன்னா நம்ம அந்த மாவில் வந்துட்டு அந்த ஸ்டஃபிங் ஸ்டஃப் பண்ணும்போது சூடாக இருந்துச்சுன்னா மாவு வெந்துடும். ஸோ நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ மாவும் நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு உருண்டை இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம வந்துட்டு உருட்டி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு தூவி நம்ம வந்துட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பூரி தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்துட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் நகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு இப்படி ஒன்று மேலே ஒன்று வச்சிங்கன்னா ஒட்டாது. மாவு டஸ்ட் பண்ணாமல் வச்சிட்டிங்கன்னா ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் அழகாக எடுக்க வருது. இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ தேய்ச்சி வச்ச ஒரு பூரி மாவில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சுட்டு கார்னர்ஸ் எல்லாம் லைட்டாக தண்ணி தொட்டு நான் தடவிக்கிறேங்க. அப்படின்னா தான் வந்துட்டு ஒட்டும். பாருங்கள், ஸ்டஃபிங்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு கார்னர்ஸ் எல்லாம் நல்லா வந்து அழுத்தி விட்டுறணும். இல்லைன்னா எண்ணெயில் பிரிஞ்சு உள்ளே இருக்க மசால் ஃபுல்லாக வெளியே வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கோ ஏதாவது வச்சு இந்த கார்னர்ஸ் ஃபுல்லாக அழுத்திட்டிங்கன்னா டிசைனாகவும் இருக்கும், நல்லா ப்ரெஸ்ஸும் ஆயிரும். இந்த மாதிரி உங்களுக்கு தனித்தனியாக செய்ய முடியலன்னா இந்த மாதிரி பெருசாக ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிடுங்க. நாலாக கட் பண்ணிவிட்டு நாலு போர்ஷன்லேயும் வந்துட்டு ஃபில்லிங் வச்சுட்டு கார்னர்ஸ்லாம் தண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரெடி ஆயிரும். உங்களுக்கு ஒன்று ஒன்றா செய்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தட்லேயும் ஃபாலோ பண்ணலாம். ரெண்டுமே டேஸ்ட்டு ஒரே மாதிரி தான் வரும், ஆனால் டிசைன்ஸ் மட்டும் வேறையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் வந்துட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் இருக்கக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாங்க. நம்ம ரவையெல்லாம் போட்டிருக்கறனால நல்லா வந்து செவந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைம் வந்துட்டு நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். நம்ம மாவு வந்து திக்காக பிசைஞ்சிருக்கிறனால எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது. டேஸ்ட் அதே சமயம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடையில் நம்ம பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இதை வந்து வீட்லேயே நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.